வர இருபத்தி எட்டாம் தேதி ஒரு தரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. தளபதி என்ன பண்ண போறாரு, தொண்டர்கள் எதிர்பார்க்கிற விஷயத்த தளபதி பேசுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில இருக்கு. சரி, தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க, இருபத்தி எட்டாம் தேதி நடக்க போற நிகழ்ச்சியில தளபதி அதை பத்தி பேசுவாரா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். வர இருபத்தி எட்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு அண்ட் செயற்குழு கூட்டம் நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியில தளபதி கலந்துக்க போறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் இருந்து தமிழக வெற்றி கழகத்தினர் மூவாயிரம் பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வர போறாங்க. போன வருஷம் டென்த் டுவெல்த்ல அதிகமா மார்க் எடுத்த மாணவர்களுக்கு தளபதி அவர்கள் விருதுகள் அண்ட் பரிசுகளை வாரி வழங்கியிருந்தாரு. அந்த நிகழ்ச்சியை கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. சோ அந்த நிகழ்ச்சி நடந்த அதே இடமான சென்னை திருவான்மியூர்ல இருக்க ராமச்சந்திரான் கன்வென்ஷன் சென்டர்ல இந்த பொதுக்குழு அண்ட் செயற்குழு கூட்டத்தை ரெடி பண்ணிருக்காங்க. ஓகே, இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி அந்த முக்கியமான விஷயத்தை பத்தி இந்த நிகழ்ச்சியில பேசுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில இருக்கு. அதாவது கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தளபதியை ரொம்பவே கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாரு. அண்ணாமலை தளபதியை பத்தி பேசின விஷயங்கள் தமிழ்நாடு முழுவதும் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. தமிழக வெற்றி கழகத்தினர் அண்ணாமலைக்கு எதிராக பல விஷயங்கள் செஞ்சாங்க சோசியல் மீடியால. இப்படிப்பட்ட சூழல்ல வர இருபத்தி எட்டாம் தேதி நடக்க போற நிகழ்ச்சியில அண்ணாமலைக்கு பதிலடி கொடுக்கிற விதமா தளபதி பேசுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலுமே இருக்கு. ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ல இருந்து சீமான் வரைக்கும் எல்லாருக்குமே பதிலடி கொடுக்கிற மாதிரி கட்சியோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியில தளபதி பேசியிருந்தாரு. சோ அந்த அடிப்படையில இப்ப நடக்க போற நிகழ்ச்சியில தளபதி அண்ணாமலைக்கு பதிலடி கொடுப்பாரா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, யாரெல்லாம் இருபத்தி எட்டாம் தேதிக்காக வெறித்தனமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.